பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமான இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அதை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி, அவர் உண்மையுள்ளவர். அந்த உண்மையுள்ள தேவன் என்ன செய்வாராம்? நம்மை ஸ்திரப்படுத்துவார். ஸ்திரப்படுத்தி தீமையிலிருந்து நம்மை காத்துக் கொள்ளுவாராம். ஏன் ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நாம் பார்க்கிறோம், அவர் உண்மையுள்ள தேவன். எந்த விஷயத்திலே அவர் உண்மையுள்ள தேவன் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் அவர் காத்து கொள்ளுகிறதிலே, அவர் காப்பாற்றுகிறதிலே அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். சரி, அந்த உண்மையுள்ள தேவன் என்ன செய்வாராம்? நம்மை ஸ்திரப்படுத்துவார். ஏன் ஆண்டவர் ஒரு மனுஷனை ஸ்திரப்படுத்த வேண்டும் என்றதான கேள்வி இங்கே நமக்கு எழுகிறது. ஏன் ஒரு மனுஷனை ஸ்திரப்படுத்த வேண்டும்? ஸ்திரமில்லாமல் ஒரு மனுஷன் இருப்பான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான துக்ககரமான பின் விளைவுகளை அவன் செய்கிற பாவத்தின் மூலமாக அவன் சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஸ்திரமில்லாத ஒரு மனுஷன் கர்த்தருக்குள்ள நிலைச்சு நிற்க முடியாது, பரிசுத்தத்துல நிலைச்சு நிற்க முடியாது. அப்ப பரிசுத்தம் இல்லாமல் ஒருவன் வாழ்வான் என்று சொன்னால் அவன் பாவத்துல வாழ்வான். அந்த பாவம் அவனுக்கு தீமையை கொண்டு வரும் என்று சொன்ன நமக்கு தெரியும். ஒரு இடத்துல பவுல் சொல்லுகிறார் தீமோத்தேயுல, ஒரு சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளுமாம், ஒரு சிலருடைய பாவங்கள் அவர்களை தொடர்ந்து பிடிக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்கு நன்மையை கெடுப்பது, தீமை கொண்டு வருவது என்னன்னு சொன்னால் பாவம், அவன் செய்கிறதான பாவம். அப்போ ஆண்டவர் என்ன செய்வாராம்? நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை பரிசுத்தத்திலே அவருக்குள்ளே ஸ்திரப்படுத்தி நம்மை தீமை வராதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன், பாதுகாக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். தமக்குள்ளே நாம் நிற்கும்படிக்கு நம்மை பாதுகாக்கிற தேவன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உண்மையுள்ளவர், உங்களையும் என்னையும் ஸ்திரப்படுத்துவதில்லை. அவர் உண்மையுள்ளவர், உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறதில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்துல நீங்கள் விரும்புகிறதான ஒரு ஸ்திரத்தன்மை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுக்க போகிறார். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம இருக்குது. சிலர் என்ன நினைப்பாங்க, என்னுடைய வாழ்க்கையில பிசினஸ்ல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை பாஸ்டர், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில என் ஜபத்துல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை பாஸ்டர், என்னுடைய வேலை விஷயத்துல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை பாஸ்டர், என் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை பாஸ்டர். நீங்க எந்தெந்த விஷயத்துல நீங்கள் ஸ்திரத்தன்மை இல்லை என்று சொல்லி கவலையோடு இருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளிலே, இனி வருகிற நாட்களிலே உங்கள் வாழ்க்கையை நான் ஸ்திரப்படுத்த போகிறேன். எல்லா விஷயத்திலையும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, பூமிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உங்கள் ஸ்திரமில்லாத ஒரு வாழ்க்கையை நான் ஸ்திரப்படுத்த போகிறேன். உங்களை ஸ்திரப்படுத்தி நான் நிலைநிறுத்தப் போகிறேன். உங்களை நான் பாதுகாக்க போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே நம்மை ஸ்திரப்படுத்த ஆயத்தமாயிருக்கிற ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களை ஸ்திரப்படுத்துகிற தேவன். ஆண்டவரே, எங்களை பாதுகாக்கிற தேவன். உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த விஷயத்துல ஸ்திரமில்லாமல் இருக்கிறார்களோ எல்லா விஷயங்களிலேயும் கர்த்தர் நீர் ஸ்திரப்படுத்துவீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஸ்திரத்தன்மை கெடுக்கும்படிக்கு அவர்களுக்கு இடையூறாய் வருகிற எல்லா பாவ காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் அவர்கள் வாழ்க்கை விட்டு நீங்கி போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் கூட இருந்து நடத்தட்டும். அவருடைய தொழிலிலே ஒரு ஸ்திரத்தன்மை தாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு ஸ்திரத்தன்மை தாங்க, ஊழியத்துல ஒரு ஸ்திரத்தன்மை தாங்க. ஆண்டவரே, பரிசுத்தத்துல ஒரு ஸ்திரத்தன்மை கொடுத்து எந்த தீமையும் உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.